Hello beautiful souls. Twin flame பற்றின ஒரு இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாப்பிக்கு. இது வந்து யாரும் கேட்கல, பட் என்னோடய சப்ஸ்கிரைபர் வந்து ஒரு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. எனக்கு வந்து இந்த உலகத்தில் நான் மாற்றிக்கணுன்னா எந்த விஷயத்தை வேணாலும் மாற்றிக்கிறேன், பட் நான் வச்ச லவ் மட்டும் என்னால் மாற்றிக்கவே முடியாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அங்கே தாங்க நீங்கள் ரொம்ப தப்பு பண்ணுறீங்க. நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், என்னோடய ப்ரீவியஸ் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா உங்க தெரிஞ்சிருக்கும் கண்டிப்பாக. எந்த விஷயம் குறித்து நீங்கள் ரொம்ப அட்ராக்ஷனாக நீங்கள் போக போக அது உங்களை விட்டு டிட்டாச் ஆகி போகும். இந்த உலகத்தில் எல்லாமே கார்மிக் லெசன்ஸ் கற்றுக்கிறதுக்காகவும் ஸ்பிரிச்சுவல் அவேக்கனிங்காகவும் தான் இந்த உலகத்துக்கு வந்திருக்கோம். கொஞ்ச நாள் இருக்க போகிறோம். இந்த லைஃப்பில் நம்மளை சுற்றி இருக்கிற எல்லா மனிதர்களோடையும் நம்ம வாழ்கிறோம், இணைஞ்சு வாழ்கிறோம். இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா மனிதர்களும் சரி, எல்லா மெட்டீரியல் திங்ஸும் சரி, எல்லாமே வந்து கொஞ்ச நாளைக்கு தான் அது இருக்கும். எல்லாமே இருக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் உண்மை கிடையாது, எல்லாமே இல்யூஷன் தான். அதனால் நீங்கள் கற்றுக்க வந்த லெசன் வந்து இங்கே இருக்கிற விஷயங்கள் எதுவுமே உண்மை கிடையாது, நிலையானது கிடையாது, ஸ்டேபிள் கிடையாது. இதுதான் முக்கியம் அப்படின்னு நீங்கள் ரொம்ப எந்த விஷயத்த நீங்கள் ஸ்டேபிளாக பிடிச்சிருக்கீங்களோ அந்த விஷயத்த கடவுள் உங்ககிட்ட இருந்து பிரிப்பாங்க. அதன் மூலமாக உங்களுக்கு பெயின் வரும். அந்த பெயின் மூலமாக நீங்கள் யார் அப்படிங்கிறத இன்னரில் அவேக்கனிங் ஆகி உங்களுடைய சோல் பர்பஸ் என்ன, நீங்கள் வந்த நோக்கம் என்ன, எதை குறித்து நீங்கள் இப்போ வந்து பெயினோட இருக்கீங்க, நீங்கள் யார், நீங்கள் சோல் தானா, என்ன லெசன் கற்றுக்கிறதுக்கு வந்திருக்கீங்க அப்படிங்கிற பாடம்லாம் ஃபர்தராக நீங்கள் கற்றுக்குவீங்க. அதுக்கப்புறம் இன்னர் சோல் இருக்குது, அதுக்கப்புறம் இன்னர் சைல்டு ஹீலிங் இருக்குது. இதெல்லாம் ஒன் பை ஒன்னாக நீங்கள் கற்றுக்குவீங்க. நீங்கள் இப்போ என்ன பண்ணுறீங்க தப்பு அப்படின்னா, உங்களோட கெரியரில் நீங்கள் எப்படி இம்ப்ரூவைஸ் பண்ணணும், உங்களை எப்படி இம்ப்ரூவைஸ் பண்ணணும், உங்கள் மேலே நீங்கள் லவ் வைக்கலை, உங்கள் பாசம் வைக்கலை, உங்களுக்குள்ளே இருக்கிற இன்னர் சைல்டை பற்றி நீங்கள் நினச்சி பார்க்கவே இல்லை. உங்களுக்கு இருக்கிற அத்தனை லவ்வையும் கொண்டே இன்னொரு பர்சன் மேலே வச்சுருக்கீங்க. ரொம்ப கண்டிஷ்னலாக இருக்குது உங்கள் லவ். அன்கண்டிஷ்னலாக லவ் கொடுங்க, பட் வந்து எதையுமே எக்ஸ்பெக்ட் பண்ணாதீங்க. இதுதான் வேணும் அப்படின்னு ஸ்ட்ரிக்டாக எந்த விஷயத்தின் மேலேயும் ஒரு ஃபோர்ஸ்ஃபுல்லாக வந்து இதுதான் எனக்கு வேணும்னு விடாப்பிடியாக பிடிச்சி நிற்காதீங்க. அந்த விஷயம் விட்டு போயிட்டு அதுலேருந்து நீங்கள் ஒரு லெசன் கற்றுக்கிற மாதிரி இருக்கும். இதுதான் வந்து எல்லாருடைய வாழ்க்கையிலையும் இருக்கும். பெஸ்ட்டாக நான் ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன். எது நடந்தாலும் கடவுள்கிட்ட விட்டுருங்க. கடவுள் நினைக்கிறதா நடக்கும். கடவுள் வந்து என்ன நமக்குன்னு எழுதி வச்சிருக்காரோ அதுதான் ஒவ்வொருத்தருக்கு லெசனாக இங்கே வரப்போகுது. எனக்கு இதுதான் லெசன் வேணும், எனக்கு இவங்க தான் வேணும், எனக்கு இந்த பொருள் தான் வேணும், எனக்கு இந்த பணம் வேணும், எனக்கு விட்டு போன லாஸ் ஆன எனக்கு இந்த நகை வேணும், பணம் வேணும், ஏன் போச்சு அப்படின்னு சொல்லி நீங்கள் எந்த விஷயம் பண்ணாலும் அதுக்கு வந்து லெசன் கற்றுக்கிறதுக்கு தான் வந்திருக்கீங்க. இந்த விஷயங்கள் எல்லாமே கையை விட்டு போகும், திரும்ப வரும். ஓகேவா? ஒரு நாள் பணம் போகும், நகை போகும், திரும்ப வரும். ஒரு நாள் வந்து நல்லா பேசுவாங்க ஒருத்தங்க, நீங்கள் நினைக்கிறவங்க, மனசில் நினச்சிருக்கிறவங்க. இன்னொரு நாள் பார்த்தா வேறு மாதிரி பேசுவாங்க. ஒரு நாள் அன்பை கொடுத்தவங்க இன்னொரு நாள் வந்து வெறுப்பை கொடுப்பாங்க. ஸோ வந்து இதுதான் வேணும்னு சொல்லிட்டு மைண்டை வந்து பழக்கி வச்சிட்ருக்கீங்க இத்தனை வருஷமாக. சின்ன வயசுலேருந்து எனக்கு இந்த பொருள் வேணும், எனக்கு இந்த நபர் வேணும், இவங்க இல்லைன்னா என்னால் முடியாது அப்படின்னு சொல்லி நம்ம சின்ன வயசுலேருந்து பழக்கின ஒரு விஷயந்தான். இது வந்து மாற்றிக்காமல் நீங்கள் எப்படியே வச்சுட்டு இருந்தீங்கன்னா பெயின், வலி இது எல்லாமே வந்து உங்களுக்கு தான். உங்கள் லைஃப் வந்து நீங்கள் நினச்ச மாதிரி உங்கள் நினச்ச பர்சனோட வாழணும் அப்படின்னு நீங்கள் உண்மையாகவே நீங்கள் ஆசைப்பட்டீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு உங்களை இன்னரில் வந்து நீங்கள் நிறையா சரி பண்ணுங்கள். உங்கள் இன்னரில் நீங்கள் நிறையா ஒர்க் பண்ண ஒர்க் பண்ண மெடிடேஷன் பண்ணி உங்களுடைய சக்ராஸ்லாம் அலைன்மெண்ட் பண்ணி நிச்சயமாக ஹார்ட் பிரேக் வரும். நீங்கள் வந்து எனக்கு இதான் வேணும் அப்படின்னு ஒத்த காலில் நிற்கும் போது ஹார்ட் பிரேக் வரும். நீங்கள் வந்து அந்த பர்சன் தான் உங்களுக்குன்னு எழுதப்பட்டிருந்தது அப்படின்னா நீங்கள் இவ்வளோ எஃபர்ட் போட்டு நீங்கள் ஒத்த காலில் நின்று தான் வந்து அந்த பர்சனை வந்து அட்ராக்ட் பண்ணணுங்கிற அவசியம்லாம் இல்லைங்க. உங்களுக்கானவங்க உங்களை தேடி வந்துடுவாங்க. நீங்கள் வந்து அவங்கள மறந்தால் கூட அவங்க வந்து உங்களை தேடி வந்துடுவாங்க. உங்களுக்கான பர்சன் அவங்க இல்லை அப்படின்னா அவங்க போயிடுவாங்க. இல்லை நீங்கள் இன்னரில் ஒர்க் பண்ண ஒர்க் பண்ண அந்த பர்சன் கண்டிப்பாக வருவாங்க. ஆனால் அவங்க வருவாங்க, நான் இன்னரில் ஒர்க் பண்ணுறேன் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணிவிட்டு இந்த விஷயம் பண்ணக்கூடாது. நீங்கள் வந்து ஃப்ரீயாக விடுங்க, மைண்டை ஃப்ரீயாக விடுங்க. உங்கள் கெரியரில் ஃபோக்கஸ் பண்ணுங்கள், உங்களை ஃபோக்கஸ் பண்ணுங்கள். உங்களை எப்படி சரி பண்ணணும், உங்களுக்கு எப்படி அன்பு கொடுக்கணும், உங்களை எப்படி லவ் பண்ணணும், வெளியில் கொடுத்த அன்பை உங்களுக்குள்ளே கொடுத்துக்கோங்க. திரும்ப திரும்ப சொல்கிறேன், நம்ம யாருமே நம்மளை மதிக்கிறதில்ல, ஒரு பர்சனாக நினைக்கிறதில்ல. ஏதோ ஒரு விஷயத்த நீங்கள் வெளியில் தேடுறீங்க அப்படின்னா அந்த விஷயத்த உங்களுக்குள்ளே நீங்கள் கொடுத்துக்கல அப்படிங்கிறதான் வந்து இங்கே வந்து லெசனாக உங்களுக்கு வருது. அந்த பாடத்தை நீங்கள் கற்றுக்கல அப்படின்னா திரும்ப திரும்ப அந்த பாடத்துலேருந்து நீங்கள் கற்றுக்காத லெசன் தான் உங்களுக்கு வந்து பெயினாக வந்துகிட்டே இருக்கும், திரும்ப திரும்ப வரும். அந்த லெசன் வர வேணாம் அப்படின்னா ஃபஸ்ட்டு நீங்கள் மாறுங்க, பாசிட்டிவ்னஸ் கொண்டு வாங்க, உங்கள் லைஃப்பில் வேறு விஷயத்தின் மேலே டைவர்ட் பண்ணுங்கள். நீங்கள் வந்த பர்பஸ் என்ன, உங்களுக்குன்னு ஒரு சில டேலண்ட் இருக்கும், உங்களுக்குன்னு சில பர்பஸ் இருக்கும், அது என்னன்னு நீங்கள் கண்டுபிடிச்சி உங்கள் லைஃப்பை மாற்றுறதுக்கு உண்டான சொல்யூஷன் வந்து நீங்கள் தேடும்போது, கடவுளை தேடும்போது எது நடந்தாலும் கடவுளோட காலடியில் விட்டுருங்க. அவர் பார்த்து கரெக்ட் பண்ணிடுவாங்க. நீங்கள் வந்து முடிவு பண்ணாதீங்க, எனக்கு இந்த விஷயம் வேணும், இதுதான் நாளைக்கு நடக்கணும், இது இவங்க கூட தான் நான் சேரணும் அப்படின்னு எந்த விஷயமும் நீங்கள் வந்து இங்கே ஸ்கிரிப்ட் எழுதுறதுக்கு இங்கே யாருமே எதுவுமே கிடையாதுங்க. அவர் எழுதிட்டாரு, அதில் நம்ம நடிக்கிறோம், அவ்வளோதான். இந்த விஷயத்த வந்து நீங்கள் மாற்றிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பெயின் இருக்காது. ப்ளஸ் இன்னரில் நீங்கள் வந்து உங்களை மாற்றிக்கும் போது, உங்களுக்கு லவ் கொடுக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக வெளியில் உள்ள எல்லா விஷயமும் சரியாகி அந்த பர்சனை அட்ராக்ட் பண்ணி உங்கள் லைஃபுக்குள்ளே கொண்டு வரலாம். இது வந்து நீங்கள் இன்னர்லாம் அலைன் ஆகணும். இன்னர் பாடி, மைண்டு, சோல் இதெல்லாம் வேறு வேறு மாதிரி இருக்குது. மைண்டு சொல்கிற பேச்சை கேட்டு தான் நீங்கள் இப்போ இவ்வளோ தூரம் வந்து ஒரு அக்ரெசிவாக எனக்கு அவங்க தான் வேணும் அப்படிங்கிற ஒரு இதில் இருக்கீங்க. ஃபஸ்ட்டு பாடி, மைண்டு, சோல் இது மூணும் அலைன்மெண்ட்டுக்கு ஆகிறதுக்காக தான் நமக்கு ஸ்பிரிச்சுவல் அவேக்கனிங்காக தான் நம்மளுக்கு நிறைய விஷயம் நம்ம லைஃப்பில் வருது. நிறைய பர்சன் நம்ம மீட் பண்ணுறோம், கார்மிக் லெசன் சொல்லி கொடுக்குறாங்க. ஸ்பிரிச்சுவல் அவேக்கனிங்கை தூண்டுறதுக்காக தான் நம்மளை சுற்றின இருக்கிற அத்தனை பர்சன்ஸுமே வராங்க. அப்போ வந்து லெசனை கற்றுக்கோங்க, கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை வந்து சூப்பராக இருக்குங்க. இது என்னோட சின்ன ஒரு என்னோட ஒப்பீனியன் இது. மற்றபடி மற்ற விஷயம்லாம் அது உங்கள் மைண்டை பொறுத்து இதை ஏற்றுக்கிறதும் ஏற்றுக்காததும் உங்கள் கையில் தாங்க இருக்குது. எப்பயும் நல்லதே நினைங்க, எப்பயுமே நல்லதே நடக்கும். Thank you.